சரித்திரத்திலே மிகவும் முக்கியமான ஒரு நகரம் தஞ்சை. சோழர் காலத்து ஆட்சி நம் பாரத நாட்டில் மாத்திரமல்லாமல் தென்கிழக்கு நாடுகள்ல கூட இன்னைக்கு தஞ்சாவூர் பெரிய கோவில் இங்க தஞ்சையில இருக்குன்னா கம்போடியால இருக்கக்கூடிய ஆங்கோர் what கூட இதேதான். நம் மண்ணில் பிறந்து நம் நமது அரசர்களான சோழர்கள் அங்கேயும் சென்று அமைதியான முறையிலே.
மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பதற்கு இன்றைக்கு தஞ்சை பாராளுமன்ற தொகுதி மக்கள் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் ஒரு எழுச்சி, தமிழகம் முழுவதும் மீண்டும் மோடி வேண்டும் என்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் மக்கள். அதிலே தஞ்சையிலே பார்த்தோம் என்று சொன்னால் எதிர்பாராத அளவிற்கு தஞ்சை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு தஞ்சை தொகுதியிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சி நம்முடைய பிரதமருக்கு ஆதரவாக நரேந்திர மோடி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்ற சிந்தனை தஞ்சை தொகுதி மக்கள் மத்தியில எழுந்து இன்றைக்கு அது ஒரு உணர்ச்சி பிளம்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக வெடித்துக் கொண்டிருக்கிறது தஞ்சை பாராளுமன்ற தொகுதியிலே. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே வாக்களிக்கக்கூடிய நம்முடைய அத்தனை மக்களையும் அத்தனை சகோதர சகோதரிகளையும் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இங்கே வந்திருக்கின்றார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் உங்கள் மத்தியிலே தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பேசுவார்கள். பெரியவர்களே, நன்றி, வணக்கம். தள்ளி போங்க. மைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும் முன்னாடி. வணக்கத்திற்குரிய தஞ்சை பாராளுமன்ற தொகுதி பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்திலே இவங்க எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு உலக அளவில் இந்திய நாட்டை வல்லரசை வல்லரசாக்கி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு ஐந்தாவது பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய நிதித்துறை மத்திய அமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். பெரியோர்களே, இந்த தஞ்சை புனித மண்ணிற்கு, ராஜராஜ சோழன் ஆண்ட மண்ணிற்கு ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களோடு நம்முடைய தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய அகில இந்திய அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஓ பி எஸ் அணியினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களும், மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு பொறுப்பாளர் வேலு கார்த்திகேயன் அவர்களும், மரியாதைக்குரிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் பாராளுமன்ற வேட்பாளர்.
தாமரை சின்னத்தில் உங்கள் வாக்குகளை அளிப்பது உங்கள் வாக்கு தாமரை நம்முடைய கட்சி வேட்பாளர் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் தாமரை சின்னத்தில் உங்கள் வாக்குகளை அளிப்பது.
Plus nine one seven eight.